இந்த ஊர்ல நீங்க பெருமாளை பிரதட்சிணமா வர இடத்துல ஒரு சந்நிதி இருக்கும், நோட் பண்ணி வச்சுங்கோ. நர்த்தன ஹனுமான்னு பேர். பொதுவா சில இடங்கள்ல கணபதி நர்த்தனம் ஆடிட்டு இருப்பார். சிவபெருமான் கேட்கவே வேண்டாம், அவர் தான் டாக்டரேட் இன் டான்ஸ் நடராஜா. சிவபெருமான் ஆடுவார், அம்பாள் ஆடுவோ, தில்லை காளியாவே ஆடுவோவோ, கணபதி கூட ஆடிடுவார். கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம்னு ஊத்துக்காடுல போனேன்னா ஆடிட்டு இருப்பார். ஹனுமான் ஆடுவரோ பாடுவர் கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா நீங்க வந்து ஹனுமான் வீணையோட இருக்கக்கூடிய விதேசம் இது. ஆஹ் பாருங்க, ராமசுவாமி கோவில் kumbakonam, கும்பகோணத்துல வாத்தியத்தோட இருக்கார். ஏதோ சுவாமி பாடுவர் நன்னா தெரியும், ஆடுவரா இந்த கோவில்ல? நர்த்தன ஹனுமான்னு பேர். ஆஞ்சநேயர் நர்த்தனம் பண்ணிட்டு இருப்பார், ரொம்ப அழகா இருக்கும். திருக்கூடலூர்ல போய் சேவிச்சேன்னா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த கோவிலுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணினவள் பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு வீரநங்கை ராங் ராணி மங்கம்மாள்னு பேர். ராணி மங்கம்மாள் இந்த கோவிலுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கா. நீங்க அந்த கோவிலுக்குள்ள நுழையும் போது மண்டபத்துல லெப்ட் ஹேண்ட் சைட்ல ராணி மங்கம்மாள் ஒரு பெரிய கல் சிற்பமே இருக்கும். அந்த காலத்துல ராஜாக்கள்லாம், முக்கியமா தமிழகத்தில் வாழ்ந்த ராஜாக்களுக்கு அவ்வளவு ஆஸ்திக்யம். ஆனா ஒன்னா ராஜராஜ சோழனை பத்தி ஒரு கல்வெட்டே இருக்கு பிரகதீஸ்வரர் கோவில்ல. மாசா மாசம் ஹிரண்ய கர்ப்பங்கிற யாகம் பண்ணுவார், அந்த யாகம் பண்ணுவார், எப்ப பார்த்தாலும் ஹோமமும் யாகமும் பண்ணிட்டு இருப்பா. அந்த காலத்துல ராஜாக்கள் பண்ணிட்டு இருந்தா. இங்க தமிழகத்துல அவ அவ பத்னி பண்றா. அதனால இது திருக்கூடலூர். பிள்ளை உருவாய் தயிர் உண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊர் போல் கள்ளனாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே அப்படின்னு ஆழ்வாருடைய பாசுரம். இப்ப எவ்வளவு திவ்யதேசம் இருக்கு ஞாபகம் இருக்கோ? sri rangam, ஸ்ரீரங்கத்திலேருந்து உறையூர், உறையூர்லேருந்து உத்தமர் கோவில், உத்தமூர் கோவில்லேருந்து திருவெள்ளரை, திருவெள்ளரை அன்பில், அன்பில்லேருந்து திருப்பேர் நகர், திருப்பேர் நகர்லேருந்து கூடலூர். ஆயிடுதா கணக்கு வந்துட்டா? இப்போ ஒன்பதாவது திவ்யதேசம் சின்ன திவ்யதேசம். இப்ப நான் சொன்னதெல்லாம் ஓரளவு பெருசா இருந்திருக்கு. இந்த கபிஸ்தலம் நீங்க மேப்ல போட்டு தேடினாலும் கூகுளாச்சாரியருக்கும் அப்பாற்பட்ட அவர் ஞானத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம் கபிஸ்தலம், கிடைக்கவே கிடைக்காது. இந்த திவ்யதேசத்து எம்பெருமான் ட்ரம்ப் கார்டு என்ட்ரியில தான் வந்திருக்கார். என்னன்னு சொல்றேன், முதல்ல இந்த ஸ்தல புராணம் சொல்லிவிடுறேன். இது பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. கிருஷ்ணன் பேருல அஞ்சு காடு. என்னென்ன? திருக்கண்ண மங்கை, perumal பேர் என்ன? Stand up on the bench. Pattaraviya Perumal பக்தவத்சலன்னு பேரு திருக்கண்ணமங்கை. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ perumal. Thirukkannangudi, very good, அது வந்து வெள்ளியங்குடி. திருக்கண்ணங்குடி. திருக்கண்ணங்குடியான பிறகு கண்ணன் கபிஸ்தலம். இது திருக்கோவலூர், திருவிக்கிரமன் எம்பெருமான் கோவில் இருக்க கோபபுராதிராஜகான் தேசிகன் எடுத்தார். இதுக்கு பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு பேரு. அஞ்சுல ஒண்ணும் கண்ணன் கபிஸ்தலம். கபிஸ்தலம், கபிங்கிறது வ ப மாறி வரும். உங்களுக்கு தெரியுமா இந்த வித்யா பித்யா பித்யா இதெல்லாம் வரும் இல்லையா? கவிகள் இருந்த ஊர், நல்ல செல்வ படிச்சவா இருந்த ஊர் கவிஸ்தலம், மாறி கபிஸ்தலம். கபினா குரங்குன்னு அர்த்தம். சுவாமி எழுத்தாளரை போய் கபின்னு இப்படி சொல்லிவிட்டாளே அப்படின்னா தெரியாது. என் ஒரு விசேஷத்துக்கு சொல்றேன், ரொம்ப பெரிய தமிழ்ல ஞானியா இருந்தார். அவர் பாடல்கள்லாம் எழுதினார். அவர் பேர் என்ன தெரியுமோ? வாலி.
சம்பந்தம் இருக்கு பாருங்க. அதனால கபிஸ்தலம், கவி கபியா மாறுறது தெரியுறது. அதனால கபிஸ்தலம், கபிகள் வாழ்ந்த ஊர் கபிஸ்தலம். இன்னொன்னு, அந்த இடத்துல ஹனுமான் வழிபட்டாராம். இது என்ன சுவாமி, ஹனுமானுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, ஹனுமார் ஒரு தடவை இந்த பக்கமா வந்திருக்கார், தெற்குக்கு வந்திருக்கார். சவுத்னா ஒரு, ஏன்னா அவர் பிறந்ததே கர்நாடகம், அவர் கன்னடா தான் பேசுவார். அப்ப தமிழும் காவேரி எப்படி தமிழ் கர்நாடகாலேருந்து ஆரம்பிச்சு தமிழகத்துக்கு வருதோ ஹனுமானும் வந்திருக்கார். வந்தபோது அவர் பெருமாளை சேவிக்கணும்னு நினைச்சாராம். எப்படி சேவிக்கணும்னு நினைச்சார்? அன்னிக்கு நீ என்ற ஆனை முதலையின் வாயில் தவிக்கும் போது அழைத்ததே, ஒரு வாரணம் அழைப்ப நீயோ அன்று ஏன் என்று கேட்டாயே கஜேந்திர வரதா, கஜேந்திரன் மீது கஜேந்திரனை ரட்சிப்பதற்காக கருடாரூடனாக வந்தாயே, அந்த கோலத்தோட உன்னை எனக்கு சேவிக்கணும்னு ஆசேன்னு ஹனுமான் நினைச்சாராம். ஹனுமானுக்காக கஜேந்திர வரதனாக எப்படி பகவான் தோன்றினானோ அந்த தரிசனத்தை கொடுத்த இடம் கண்ணன் கபிஸ்தலம். ஆச்சா, இப்ப மத்த திவ்யதேசங்கள்ல தெளிவா பேர் வந்துரும். திருவரங்கம் என திகழும் கோயில் தானே, கிளீனா தெரியறது திருவரங்கம்னு. இந்த ஊர் அப்படி இல்லை. ஆழ்வார் பாசனம் எப்படி எடுத்திருக்காருன்னா, கூற்றமும் ஷாரா கொருவினையும் ஷாரா தீமாற்றமும் ஷாரா வகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன். பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன், ஆத்தங்கரையில படுத்துன்னு இருக்கிற கிருஷ்ணர், அவ்வளவுதானே இருக்கு. இது எந்த ஊருன்னு இல்ல, பெரியவாச்சான் பிள்ளை எழுதிட்டார், ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணனாயின் அது கபிஸ்தலம் ஊராயிற்றே. வெறும் ஊர் பேரை கூட ஆழ்வார் சொல்லல, இது இந்த ஊரு தான் பெரியவாச்சான் பிள்ளை நிர்வாகம் பண்ணி ஏற்பட்ட ஊர். ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணல் கடல் கிடக்கும் ஆயன் உரை கிடக்கும் உள்ளத்து எனக்கு. இது திருமழிசை பிரானுடைய பாசுரம் கபிஸ்தலம். ஆச்சா, பத்தாவது விதேசம். இப்ப நம்ம சுவாமி மலை பக்கமா போயிட்டு இருக்கோம். சுவாமி மலை கிட்ட வந்து ரெண்டு விதேசம் வரப்போறது. புள்ளம்பூதங்குடி, ஆதனூர் அப்படின்னு ரெண்டு திவ்யதேசம். புள்ளம்பூதங்குடி, இந்த ரெண்டு திவ்யதேசமுமே ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஸ்ரீமத் அழகியசிங்கருடைய நிர்வாகத்துக்கு கீழே வருது. ரொம்ப ஆச்சரியமான திவ்யதேசம் புள்ளம்பூதங்குடி. புல் பக்ஷி, புல் அம்பூதங்குடி. அந்த ஜடாயு என்கின்ற பறவைக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ண ஊர் புள்ளம்பூதங்குடி. கேட்ட மாதிரி இருக்கா? வேற எந்த திவ்யதேசத்துல இது சொல்றா? Very good. Thiruputkuzhi Vijayaraghavan எம்பெருமான் இருக்கா இல்லையா, அதே சரித்திரம் தான். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், ஒரே சரித்திரத்தை நாலஞ்சு திவ்யதேசம் இருக்கும். புல் அம்பூதங்குடியில இருக்கக்கூடிய எம்பெருமான் சயன கோலம், காவேரினாலே பெருமாள் படுத்துருவார். வல்வில் ராமன். ஏன்னா இப்போ ஜடாயுவுக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணது யார்? வல்வில் ராமன். ராமர் ரொம்ப வடிவழகிய கோலத்தோடு கூடிய ராமன், திருடதன்வின்னு பேரு. அவர் வந்து ஹேமாப்ஜவல்லி நாயிகா சமேதனாக இருக்கின்றார். அவர் தான் அந்திம சம்ஸ்காரம் பண்ணார். திருமங்கை ஆழ்வார் அந்த ஊர் வழியா போயிட்டு இருந்தாராம். யார் படுத்துட்டு இருக்காருன்னா அது ஒரு ராமன் படுத்துட்டு இருக்கார். ராமன்னா என்ன ராமன் அவருக்கு பயம், ஏதாவது சாதாரண மனுஷனை பாடிட்டா, ஏன்னா மனுஷனெல்லாம் ஆழ்வார் பாடமாட்டார். உடனே பெருமாள் வந்து கை தட்டி கூட்டாராம், ஆழ்வீர் வாரும் இங்க. அப்ப ஆழ்வார் போனாராம்.
ராமன்னு சொன்னாலே இப்ப என்ன பாருன்னு சொன்னோடனே perumal வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு சதுர்புஜ ராமனாக காட்சி கொடுத்தார். சங்கு சக்கரம் ஏந்தி இருக்காது, முன்னாடியே சொல்லிடக்கூடாதா? நீர் எங்க சுவாமி சொல்ல விட்டீர், நீர் மாட்டில போயிட்டு இருக்கீர். ஆடல்மா, ஆடல்மான்னா என்ன? திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு குதிரை இருந்தது, ஆடல்மான் பேர். அந்த ஆடல் மாலை கிடு கிடு கிடுன்னு போயிடுவார். நீர் மாட்டுக்கு போயிட்டே இருக்கீர், நான் சங்கு சக்கரத்தை பிடிச்சுட்டே இருக்கேன், என் மேல பாடுன்னு திருமங்கை ஆழ்வார கூட்டு பாடல் வாய்ந்த எம்பெருமான் வல்வில் ராமன் புள்ளம்பூதங்குடி. சா, இந்த திவ்யதேசத்துல ஒரு பெருமை ஆழ்வார் எடுக்கிறார். கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து பொள்ளை கரத்தை போகத்தன் துன்பம் தவிர்த்த புனிதனிடம் பள்ளச்செருவில் கயலுகள பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிள்ளை கிரை தேடும் புள்ளம்பூதங்குடிதானே. ஆழ்வார் பாசுரம். ஆழ்வார் என்ன சொல்றார்? ரொம்ப செழுமை மிக்க இருக்கக்கூடிய திவ்யதேசம். புள்ளம்பூதங்குடி போனேன்னா ரொம்ப அழகா இருக்கும். செழுமைங்கிறது எக்கானமிலும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு பாரத தேசம் முழுக்க இருக்கக்கூடிய சிற்ப வழிபாடெல்லாம் சுவாமி மலை கிட்ட தான் வரும். அத்தனை சிற்பிகளும் ஏற்பட்ட ஊர் சுவாமி மலை. பக்கத்துல இயற்கை செழிப்பும் இருக்கு. ரொம்ப அழகழகா குளங்குளமா இருக்குமா, அதுல பெரிய பெரிய மீன் இருக்குமா, ஆச்சா குட்டி மீன் இருக்குமா, ஆச்சா அங்க வந்து ஒரு பெரிய கொக்கு இருக்குமா, ஆச்சா இப்ப பெரிய மீன் இருக்கு, குட்டி மீன் இருக்கு, கொக்கு இருக்கு. ஆழ்வார் என்ன சொல்றார்? ரொம்ப செழுமை மிக்க திவ்யதேசம். புள்ளு பிள்ளைக்கு இரை தேடும் புள்ளம்பூதங்குடிதானே. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? This place is extremely prosperous. At the same time you say people did not get the necessary bread for their living. ஒரு ஊர் எக்கனாமிக்கலி ப்ராஸ்பரஸ்னா why should people suffer to get bread? If you say, அந்த காலத்துல கொலோனியல் லிட்ரேச்சர்ல சொல்வா, ஹிஸ்டரியில ஒரு லைன் வரும் ஹிஸ்டரியில, people used to stay outside in queues to get their loaf of bread outside the bakeries in Europe அப்படிம்பா. அப்படின்னா என்னன்னா அவளுக்கு ரொம்ப ஃபெமைன் இருந்தது, சாப்பாடு இல்லை. ஆழ்வார் என்ன சொல்றார்? புள்ளம்பூதங்குடி செழிப்பா இருக்கு, ஆனா அதே கொக்கு தன்னுடைய குழந்தைக்கு சாப்பாடு தேடுறதுங்கிறார், இரை தேடுங்கிறார். செழுமை மிக்க திவ்யதேசமா இருந்தா ஏன் கொக்கு மீனை தேடணும்னு கேட்டான் ஒரு தமிழர். அந்த காலத்தை ஒருத்தர் அப்போஸ் பண்ணியிருக்கார். இதை ஆழ்வார் பாடின தமிழை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், ஏனாயின் அவர் ஏன் தேட வேண்டும்னார். உடனே இவர் சொன்னார், மீனெல்லாம் இருக்கு, ஆனா அந்த கொக்கு மீன் இல்லைங்கிறதுக்காக தேடல, தன்னுடைய குட்டிக்காக தேடுறது. புள்ளு பிள்ளைக்கு இரை தேடும், கொக்கு தனக்கு சாப்பாடு தேடிக்கல, தன்னுடைய குட்டிக்கு தேடுறது. குட்டிக்கு வாய் இத்துணூண்டு தானே இருக்கும், அப்போது மினி சாப்பாடை தானே சாப்பிட முடியும், பெரிய மீனை சாப்பிட முடியாது இல்லையா? அதனால அந்த பெரிய மீனுக்கு நடுவுல எங்கேயாவது குட்டி மீன் இருக்கான்னு தேடுறதா. அது தேடினபடியால் செழுமைக்கு பங்கம் வாரான்னு அந்த இடத்துல நிர்வாகம் பண்ணா. புள்ளு பிள்ளைக்கு இரை தேடும் புள்ளம் பூதங்குடிதானே. ஆச்சா, இது பத்தாவது திவ்யதேசம். நூத்தி எட்டுல எவ்வளவாயிருக்கு? பத்து. இப்ப பதினோராவது திவ்யதேசம். ஏன்னா இன்னைக்கு உப்பிலியப்பன் கோவிலோட முடிக்கணும்னு ஒரு சின்ன ஆசை, பார்க்கலாம் அதுக்குள்ள எப்ப perumal. ஏன்னா சுவாமி மலை அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் kumbakonam வரைக்கும் வந்தாச்சு. அப்ப கொஞ்சம் கும்பகோணத்துக்குள்ள நுழையணும், அவ்வளவுதான். திரு ஆதனூர், புள்ளம்பூதம்புடிக்குலே கொஞ்சம் ரொம்ப அருகே இருக்கக்கூடிய திவ்யதேசம் திரு ஆதனூர். இதுக்கு ஸ்தல புராணத்துல என்ன சொல்றான்னா, துர்வாச மகரிஷி சாபம். இந்த துர்வாச நம்மளை விடவே மாட்டார். துர்வாச மகரிஷி சாபம் கொடுத்தார். சாபம் கொடுத்த உடனே என்னாச்சு, இந்திரன் அந்த சரித்திரத்தை நம்ம கூர்மாவதாரத்துல கேள்விப்படுவோம். வித்யாதர ஸ்திரீ ஒத்தி வந்து மகாலட்சுமி பிரசாதமா ஒரு மாலை எடுத்துன்னு வந்தா. அவ கையில மாலை வச்சுட்டு இருந்தா. இப்ப எங்க இந்த மாலையை கொடுக்கறதுன்னு அவளுக்கு தெரியல. உடனே அங்க ஒரு ஐராவதத்தை பார்த்தா ஐராவதன் மீது அஹ் இருக்கக்கூடிய துர்வாசரை பார்த்தா, துர்வாசரை பார்த்த உடனே துர்வாசரை பார்த்த உடனே இந்த மாலை பிரசாதத்தை நீங்க எடுத்துக்கோங்கன்னா துர்வாசர் வாங்கி விட்டார் மகாலட்சுமி பிரசாதத்தை. இப்ப அவருக்கு எங்க வைக்கிறதுன்னு தெரியல. உடனே நேர இந்திரனை பார்த்தார். இந்திரா, இந்த மாலையை நீ வச்சுக்கோன்னார். இந்திரன் மரியாதை நிமித்தமா கீழே வந்து வாங்கிட்டு இருக்கணும். அவர் வாங்கல. என்ன பண்ணிட்டார், ஐராவதத்தினுடைய அந்த அந்த தும்பிக்கையினால் வாங்க வச்சுட்டு தன்னுடைய மஸ்தகத்துல வச்சுட்டார். அந்த மாலை எப்படின்னா, எனக்கு எங்களுக்கெல்லாம் உபன்யாசத்துல போடுற மாலை. இந்த உபன்யாசத்துல ரெண்டு பண்ணிடுவா. எங்கேயாவது போனோம்னு வச்சுக்கோங்க, நான் ஹரிசங்கர்ஜி கிட்ட சொன்னேன், சுவாமி மாலையெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம், நானே ஒண்ணு போட்டுட்டு இருக்கேன், புஸ்தகம் வாங்குற வரைக்கும் ஒரு கங்கணம் வச்சுட்டு இருக்கேன், அதனால மேலே வேற மாலை. அது மாலையில என்ன பண்ணிடுவா, ரொம்ப அன்புல என்ன பண்ணுவா, பெரிய பெரிய ரோஜா பூ, அதுல புழு கிழு எல்லாம் இருக்கும், அது அங்கம் ஹரே ஹே புலகபூஷணம் ஆசிரியந்தி நம்மளை வண்டு சுத்தும். அப்புறம் அதுல இருந்து ஒரு புழு வந்துரும். அதுல வந்து குத்தர புஷ்பமா சிலது இருக்கும், அது நம்ம ரணகலமாக்கிடுவார். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவா, நம்ம உடம்பே ரணகலமாயிடும். அது ரெண்டு. இன்னொன்னு, அதை தவிர்த்து எந்த எப்பதான் இந்த நாங்கள்லாம் வித்வான்கள் எதுக்கு சேர்றோமோ இல்லையோ, ஒண்ணு முதல்ல இதுக்கு சேரணும், பாடுறவா டான்ஸ் ஆடுறவா. இந்த பொன்னாடைன்னு ஒண்ணு போத்துறா. சுனப்புச்சமிவாவர்த்தம் பாண்டித்யம் டம்பவர்ஜிதம். அது ஒண்ணுத்துக்கும் உபயோகம் இல்லாத ஒரு பொன்னாடை. அது ஏனோ தெரியல. அது வந்து ஒரு அடிக்கிற மஞ்சள், அடிக்கிற பச்சை, உடம்பு முழுக்க தக தக தகதான்னு அதுல ஜரி. அதுல நானும் வந்து அது சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமா குஷன் கவர் தைச்சு பார்த்துட்டோம், பர்ஸை தைச்சு பார்த்தோம், மேல துணியை போட்டு பார்த்தோம், அது வந்து போர்வையாக்கி பார்த்தோம், அது இதுவாக்கி பார்த்தோம், சுருணையாக்கி பார்த்தோம், வடம் இட்டு பார்த்தோம், கூழ கலரி அதுல பிழிஞ்சோம், எல்லாம் பண்ணிட்டோம். இனிமே அது ஒரு ஒண்ணுத்துக்கும் அது பயன்படாத ஒரு ஒண்ணு. அது என்னவோ சார் பொன்னாடை போத்தோம். அது போத்தும் போது இது வேற ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா, அப்பதான் அவர் பிரிப்பார். அதுலேன்னு பார்த்தா ஒரு தினத்தந்திக்கு பேப்பர் கீழே விழும். முன்னாடியே கழட்டி கிழட்டி வந்துடக்கூடாதோ அதை. அது இந்த மாதிரி உபயோகம் இல்லாத வஸ்து இதெல்லாம் கொடுக்க வேண்டாம். நான் தப்புன்னு சொல்ல, நான் அது நான் எல்லா வித்வான்கள் சக வித்வான்கள் பாடுறவா ஆடுறவா கிட்ட எல்லாம் சொல்லுவேன், ஆமா துஷ்யஞ்சி, ஈவன் we agree சொல்லுங்கம்மா வாயை திறந்து, நான் ஒத்தனையே ஏன் எல்லா வம்புலையும் மாட்டிக்கணும், நீங்களும் உங்க பங்குக்கு நாலு வம்பு எடுத்துக்கூடாதா சொல்லுங்களேன். இந்த பொன்னாடை போத்த வேண்டாம், அந்த பொன்னாடையால ஒரு பிரயோஜனம் இல்லை. எப்படி இந்திரனுக்கு கிடைச்ச மாலை மாதிரி. இந்திரனுக்கு மாலை கிடைச்சுட்டா யானை மேல வச்சான். யானைக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கு, it didn't like that Mala. அது இப்படி இப்படி பண்ணிட்டு மாலை கீழே விழுந்துடுது, அது மிதிச்சுடுத்து. யார் இதை பார்த்தா? துர்வாசர். பிடி சாபத்தை, எப்போது நான் கொடுத்த மாலையை நீ அவமதித்து விட்டாயோ இந்திரா, உன்னுடைய செல்வமெல்லாம் இழக்க கடவாய். அவ்வளவுதான் போச்சு. ஸ்டாக் பிரைசஸ் எல்லாம் ஜூன் நாலாம் தேதி ஆன மாதிரி கீழே போயிடுத்து. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கீழே போயிடுத்து, சிப்பு கீழே போயிடுத்து, போட்ட ஸ்டாக் எல்லாம் திவாலா எடுத்து, இன்சால்வென்சி நாலு கம்பெனி கொடுத்துட்டா, மாமியா இது கலம்காரி ஆர்கான்சா பட்டெல்லாம் சுங்குடி ஆயிடுத்து, எல்லாம் அப்படி கிட்ட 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 கிட்டன்னு கீழே ஆயிடுத்து. இந்திரனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் perumal கிட்ட போய் வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் நீ போய் பார்க்கடலை கடையணும்னு சொல்லியாச்சு.
சொல்லின உடனே முதல்ல காமதேனுங்கிற பசு வந்தது. ஞாபகம் வச்சுங்கோ, காமதேனுங்கிற பசு, பசுனா ஆ, ஞாபகம் வச்சுக்கோங்க, பசுனா ஆ. அப்புறம் மகாலட்சுமி வந்துட்டா. பசு முதல்ல வரும்போது மீடியா எல்லாம் அந்த பசு கிட்ட போய் how do you feel Kamu அப்ப அப்படி இப்படின்னு ஏதோ அந்த நாலஞ்சு பேர் பேட்டி கிட்டிலாம் எடுத்தா. இப்ப காமதேனுக்கு அடுத்தபடியா மகாலட்சுமி வந்துட்டா பாருங்க, அத்தனை டிவி சேனல் அவர் பக்கம் எடுத்து. இப்ப காமதேனு பக்கம் ஒருத்தரும் இல்லை. அப்ப காமதேனுக்கு தெரிஞ்சு போயிடுத்து நமக்கு இவ்வளவுதான் வேல்யூ, மகாலட்சுமி வந்துட்டா நமக்கு வேல்யூ இல்லை. அப்போ காமதேனு என்கின்ற பசு ஆ தன்னுடைய பேரை பெற வேண்டும் என்று நினைத்த ஊர் ஆ தன் ஊர் ஆதனூர். புரிஞ்சுதா? திரு ஆதனூர்னு சொல்றீங்கன்னா காமதேனு பெற வேண்டிய ஊர் திருவாதனூர் என்கின்றது விதேசம். அந்த இடத்துல ஆஹ் இது இன்னொரு சரித்திரம் என்னன்னா, திருமங்கை ஆழ்வார் வந்து கொஞ்சம் ததியாராதனம் செய்ய வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் திருடி கிருடி பண்ணார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப ஸ்ரீரங்கத்தில் மதில் கட்ட வேண்டும் நினைச்சார் திருமங்கை ஆழ்வார். திருச்சுற்று, he wanted to construct a fortress, a wall. அதுக்கு தனம் வேண்டும். அந்த தனம் வேண்டும்னு சொன்னோன்னு ஒருத்தர் சொன்னார், நீ திருவாதனூர் போ அப்படின்னார். திருவாதனூருக்கு திருமங்கை ஆழ்வார் வந்திருக்கார். எதேச்சியா அங்க ஒரு வயோதிகர் ஒருத்தர் வந்திருக்கார். அவர் என்ன சொல்லிட்டார், உனக்கு என்ன வேணும்? நிறைய தனம் வேணும் சுவாமி, கூலி ஆட்களுக்கு ரூபா கொடுக்கணும். இப்ப நான் ஒரு பாண்டம் முழுக்க மணல் வச்சிருக்கேன், கீழே கொட்டி கொட்டிட்டார் அந்த வயோதிகர். இப்ப என்ன தெரிஞ்சுதுன்னு மண்ணு. ஆஹ் உழைச்சிருந்தா அது பொன்னா தெரியும், உழைக்காமல் இருந்தா மண்ணா தெரியும். இப்ப எல்லாரும் பொன்னாதான் தெரியறதுன்னு சொல்லுவா. ஏன்னா இப்ப அவ உழைச்சிருக்கணும் இல்லையா? இப்ப உழை இப்போ மட்டும் அது மண்ணா தெரிஞ்சுடுத்துன்னு வச்சுக்கோ, அப்ப உழைக்கலேன்னு ஒண்ணு ஆயிடும். இப்ப திருமங்கை ஆழ்வார் பார்த்தார், நீ ஏதோ ஏமாத்திரீர் என்னை போட்டு, நீ எந்த ஊருன்னு சொன்ன உடனே இவர் ஏதோ கேள்வி கேட்டு பதில் சொல்லி கேள்வி கேட்டு பதில் சொல்லி நடந்து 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 வயோதிகர் இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே சென்றவுடன் திருஆதனூர்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் ஆண்டு அளக்கும் ஐயன், அந்த ஆண்டளக்கும் ஐயன் திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்து எங்க செல்வம் இருக்குன்னு சொன்னாராம். அப்போ திரு ஆதனூர் காமதேனு இழந்த பெருமையை பெற்ற ஊர் ஆதன் ஊர் ஆதனூர். பெருமாளுக்கு ஆண்டு அளக்கும் ஐயன், தாயாருக்கு ரங்கநாயகி என்று பெயர். மாயோனை மணத்தூணை பற்றி நின்று. ஸ்ரீரங்கத்துல நீங்க போய் சேவிச்சேன்னா sri rangam ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீரங்கம்னு சொன்ன உடனே கர்ப்பகிரகம் ஞாபகம் வந்துடணும். ஸ்ரீரங்கம்னா அந்த பாத்திர கடை அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஸ்ரீரங்கம்னா கர்ப்பகிரகம், திருப்பதினா கர்ப்பகிரகம், எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பாருங்க. ஸ்ரீரங்கத்துல கர்ப்பகிரகத்தை நீங்க பார்த்தேன்னா perumal சயன கோலம், முன்னாடி உற்சவர், ரெண்டு பக்கமும் ரெண்டு தூண் பார்த்திருக்கீங்களா? அதுக்கு திருமண தூண்கள்னு பேர். ஏன் அதை வச்சிருக்கானா? குலசேகர ஆழ்வார் எடுக்கிறார். பெருமாளை நம்ம போய் சேவிக்கிறோம் இல்லையா, கேசாதிபாதம் பாதாதி கேசம், ரொம்ப அழகா இருக்காராம் perumal. அந்த அழகுல நம்ம மோம், மோம்னா என்ன தெரியுமோ? இந்த வடமொழியில மோம்னா வேக்ஸ்ன்னு அர்த்தம். அப்படியே நம்ம உருகிடுவோமா, வேக்ஸ் மாதிரி உருகிடுவோமா. வேக்ஸ் உருகாம இருக்கிறதுக்கு ஒரு பற்று வேணும் இல்லையா, அதுக்காக திருமண தூள் கட்டி வச்சிருக்கானா. பிடிச்சுண்டு சேவி, உருகின்னு இருக்கியா? உருகல சுவாமி, ரொம்ப அழகா இருக்கார் பாக்க. உருகின்னு இருக்கியா? உருகல. அப்ப அந்த திருமண தூண்கள் நம்ம உருகாம இருக்கிறதுக்கு வச்சிருக்கா. ஸ்ரீரங்கத்துல மட்டும் திருமண தூண்கள் இல்ல, திருஆதனூரில் திருமண தூண்கள் உள்ளது. அப்ப ஆதனூர்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் என்னை மனம் கவர்ந்த ஈசனை வானவர்த்தம் முன்னவனை மூழிகளத்து விளக்கினை. ஆஹ் பாருங்க, மூழிக்களத்து விளக்கினை. மூழிக்களம்ங்கிறது எது? கேரளா. கேரளத்தில் எவிடாണ് മോനെ പറയാം എന്താണ് ദിവ്യദേശം? എറണാകുളத்துக்கு வடக்கான இது விதேசம். திருமூழிக்களம் லக்ஷ்மண பெருமாளுடைய அம்பலம். ஆ அம்பலத்தை எடுக்கிறார் அவர். திருமூழிக்களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை. ஆழ்வாருடைய பாசுரம். பதினொன்னாச்சா? நடுவுல இப்ப நான் ஸ்ரீரங்கத்திலேருந்து ஆரம்பிச்சு சுவாமி மலை வரைக்கும் போயிட்டேன். எல்லாம் போனீர் சுவாமி, எங்க தஞ்சாவூரை விட்டுட்டீரே. தஞ்சாவூர்கார யாராவது இங்க இருக்காளா? ரொம்ப நல்லவா அது சொன்னேன். பாருங்க, ஒண்ணுமே இது வரைக்கும் கேட்கவே இல்லையே, எங்க ஊரை சொல்லவே இல்லையேன்னு கேட்கவே இல்லையே, அவ்வளவு நல்லவா. அதனால பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்கலாம். அதனால தஞ்சை மாமணி கோவில் ஞாபகம் வச்சுங்கோ. தஞ்சாவூர்ல இது நன்னா ஞாபகம் வச்சுங்கோ. தஞ்சாவூர்ல அந்த ஹைவேலியே இருக்கும் மூணு கோவில் அடுத்தடுத்தடுத்து. நீங்க ஒரு இடத்துல இறங்கினேன்னு வச்சுங்கோ, ஒரு அரை கிலோமீட்டர். நீங்க வண்டியில போனேன்னா பத்து நிமிஷம், நடந்து போனேன்னா அஞ்சு நிமிஷம். பெங்களூர் மாதிரி அது. அதனால அதுல மூணு கோவில் அடுத்தடுத்து அடுத்து வரும். இது மூணும் சேர்ந்தா ஒரு திவ்யதேசம், ஞாபகம் வச்சுங்கோ. மூணும் சேர்ந்தா ஒரு திவ்யதேசம். திருப்பதி மாதிரி. இப்ப திருப்பதியில நீங்க மேல பெருமாளை சேவிச்சுக்கிறீர்கள், திருச்சானூர்ல தாயார், கீழ் திருப்பதியில கோவிந்தராஜ எம்பெருமான், குளத்தங்கரையில ஆதிவராகர், நாலு சேவிச்சுக்கிறீங்களா, அது ஒரு திவ்யதேசம். kumbakonam த்துக்கு போனா சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசுவாமி, ஆதிவராகர், ஒரு திவ்யதேசம். நாலு கோவில் சேவிச்சா ஒரு திவ்யதேசம், மூணு கோவில் சேவிச்சா ஒரு திவ்யதேசம், நாலு கோவில் சேவிச்சா ஒரு திவ்யதேசம் வருதா? மாத்தி வச்சுக்கோங்க. ஒரே கோவில்ல நாலு திவ்யதேசம். உலகளந்த பெருமாள் கோவில், ஊரகத்தாய், நீரகத்தாய், காரகத்தாய், கார்வானத்துள்ளாய், நாலு திவ்யதேசம் ஒரே கோவில். நாலு திவ்யதேசம், நாலு கோவில் சேவிச்சா ஒரு திவ்யதேசம் அப்படியும் இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுறதோ? புரிஞ்சு போயிடும். என்னன்னா அதான் அஞ்சு நாள் வரணும். நீங்க இந்த ஒரு நாள் வந்து உட்காந்துட்டேன்னா இது என்ன சுவாமி ஒரே இன்ஃபர்மேஷனா இருக்கு, இப்ப என்ன பண்றதுன்னா, நீங்க இப்ப இந்த கோவில்லாம் போய் சேவிச்சேன்னா you will have a better understanding. அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். இப்ப தஞ்சை மாமணி கோவில் மூணு கோவில், நீலமேக பெருமாள், மணிக்குன்ற பெருமாள். சரி, இப்ப இப்ப ஏதாவது குஸ்ஸா நான் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு இந்த இந்த கேட்டோ மேட்டோ எழுதி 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 அந்த குஸ்ஸே வந்துட்டு இருக்கு. நீலமேக பெருமாள்னு சொன்னேன். காளமேகம் எங்க? Very good, Thirumogur, மதுரைக்கு தெற்கே இருக்கக்கூடிய திவ்யதேசம் காளமேகம். நீலமேகம்ங்கிற பேர்லயே இன்னொரு திவ்யதேசத்துல இருக்கார். திருக்கண்ணபுரத்துல பெருமாளுக்கு நீலமேகம்னு பேரு. உற்சவருக்கு தான் சௌரிராஜன்னு பேர். அதனால நீலமேக பெருமாள், மணிக்குன்ற பெருமாள், நரசிங்க பிரான், மூணு கோவில்கள் அந்த இடத்துல இருக்கு. இப்போ ஓரளவுக்கு எல்லாரும் நீங்க வந்திருக்கீள், உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்றேன். நாலாயிர திவ்ய பிரபந்தம் நித்தியப்படி சேவிக்கலாம், ஆனா ஒரு காலத்தை தவிர்த்து.
கார்த்திகையில் கார்த்திகை நாள் தொடங்கி கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்திலேருந்து தை ஹஸ்தம் வரைக்கும் பிரபந்தத்தை சேவிக்கிற வழக்கம் இல்லை. அதுக்கு அனத்தியன காலம்னு பேர், அத்தியனம் பண்ணாத காலம். அப்ப உடனே தமிழர்கள் என்ன சொல்வா, ஐயோ தமிழை என்னால பேசாம இருக்கவே முடியலையே, ஆழ்வார் தமிழை இப்ப உகக்காம இருக்க முடியாதே நினைச்ச பொழுது சுவாமி வேதாந்த தேசிகனுடைய திருக்குமாரர் குமாரவரதாச்சாரியர் தேசிக பிரபந்தத்தை அப்போது சேவிக்கலாம்னு நிர்ணயம் பண்ண ஊர் தஞ்சை மாமணி கோவில். அதனால இந்த ஊர்ல என்ன சொல்றான்னா, மூணு அசுரர்கள் இருந்தாலாம். தஞ்சகன், தண்டகன், கஜமுகன், மூணு அசுரர்கள். இந்த தஞ்சகன் மக்களை படுத்தி எடுக்க perumal அங்க பிரத்யக்ஷமாக தோன்றி தஞ்சகனை அழித்தார். அழிக்கும் போது அவன் ஒரு வரம் கேட்டிருக்கான், இதெல்லாம் ஸ்டாண்டர்ட், என் பேர்லயே இந்த ஊருக்கு முன்னாடியே நல்லவனா இருந்தா ப்ராப்ளமே இல்லை, போறதுக்கு முன்னாடி நல்லவன் ஆயிடுவான். ஆவி போவும் மேலைவாய் அறிவு தந்த அருளினாய்னார் கம்பர். போற சமயத்துல நல்லவனா ஆக்கி வச்சிருக்கேன். அந்த தஞ்சகன் கேட்டான், என்ன கொன்னுட்டியோனோ, இதே ஊர் என் பேர்ல வழங்கணும்னா தஞ்சகனை கொன்றபடியால் தஞ்சை என்கின்ற பெயர்ல தஞ்சாவூர் அப்படின்னு பேர் வருது. அது ஒண்ணு. அடுத்தது கஜமுகன்கிற நரசிம்மரா பகவான் வதம் பண்ணியிருக்காரு. அந்த மூணு கோவில்ல ஒரு perumal தஞ்சையாளின்னு பேரு, நரசிம்மரா இருப்பார். இன்னொன்னு தண்டகனை கொல்லும் போது தண்டகன் ஒரு பெரிய புகை உருவமாக வர பெருமாளை தடுப்பதற்காக ஒரு குன்றாக மலையாக தோன்றினார் மணிக்குன்றன் எம்பெருமான். அதனால இந்த மூணு எம்பெருமான் திருமங்கையாழ்வார் எடுத்தார். எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கு அரசு என்னுடைய வானாள் அம்பினாள் அரக்கர் வேறும் கோள் நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம்மண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி. இது பன்னெண்டாவது திவ்யதேசம். இப்ப பதிமூணாவது திவ்யதேசத்துக்கு போக போறேன். ரொம்ப உசத்தியான திவ்யதேசம். இப்ப இந்த பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. விண் அப்படின்னா வியோமம், மேல வைகுண்டம் மாதிரி இந்த ஊர் இருக்கே அப்படின்னு அந்த ஊருக்கு விண் நகர் அப்படின்னு பேர் வந்துரும். இப்ப நீங்க நூத்தி எட்டு திவ்யதேசத்தை எக்கச்சக்க விண்ணகர் இருக்கும். வெறும் விண்ணகர் உப்பிலியப்பன் கோவில், ஞாபகம் வச்சுக்கோ. வெறும் விண்ணகர் உப்பிலியப்பன் கோவில். நந்திபுர விண்ணகர் பக்கத்துல இருக்கக்கூடிய நாதன் கோவில். அரிமேய விண்ணகர் சீர்காழி திருநாங்கூர் கிட்ட இருக்கக்கூடிய திவ்யதேசம். பரமேஸ்வர விண்ணகரம் காஞ்சிபுரத்துல வைகுண்ட perumal கோவில். அப்ப விண்ணகர், அரிமேய விண்ணகர், வைகுண்ட விண்ணகர்ங்கிற பரமேஸ்வர விண்ணகர், இவ்வளவு விண்ணகரங்கள் இருக்கு. அந்த விண்ணகர் அப்படிங்கிற கிரமத்துல நம்ம kumbakonam த்துக்கு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான திவ்யதேசம், சுப்பிரசித்தமான திவ்யதேசம் உப்பிலியப்பன் கோவில் அப்படிங்கிற அந்த எம்பெருமானை பார்க்க போறோம். எப்பவுமே திருப்பதி பெருமாளோ திருப்பதி perumal மாதிரியே இருக்கக்கூடிய பெருமாளா இருந்துட்டா பல பேருக்கு குலதெய்வம் ஆயிடுவா. பொதுவா இப்ப ரங்கநாதர், திருக்கண்டியூர் பெருமாள்லாம் யாருக்கும் குலதெய்வமாவே இருக்க மாட்டார். ஏறா இப்ப திருப்பதி perumal எவ்வளவு பேர் குலதெய்வம் பாருங்க. பாருங்க. உப்பிலியப்பன் தாந்தோணிமலை ஸ்ரீனிவாசர் அங்க. அப்புறம் வந்து குணசீலத்து எம்பெருமான், நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாசர். இப்ப பாருங்க, அண்ணன் கோவில் திருவெள்ளக்குளம் ஸ்ரீனிவாசர் பாருங்க. இப்ப பாருங்க, எல்லாம் ஸ்ரீனிவாசராகவே இருப்பார். திருப்பதி ஸ்ரீனிவாசர், உப்பிலியப்பன் கோவில் ஸ்ரீனிவாசர், நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாசர், குணசீலம் ஸ்ரீனிவாசர், தாந்தோணிமலை ஸ்ரீனிவாசர். இப்ப எல்லாம் ஸ்ரீனிவாசராகவே இருப்பார். அந்த ஸ்ரீனிவாசர் வரிசையில திருப்பதி பெருமாளுக்கும் முன்னதாக இருக்கக்கூடிய எம்பெருமான், திருப்பதி பெருமாளுக்கும் அண்ணன் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் உப்பிலியப்பன் கோவில் எம்பெருமான். ஆழ்வார் எடுக்கிறார், என்னப்பன் எனக்காய் உளாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் மூத்தப்பன் என் அப்பனுமாய் மின்னப்பொன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்தவப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதாள் நிழலே தன் ஒப்பார் இல்லப்பன். இந்த பெருமாளுக்கு நிகர் இன்னொருத்தர் கிடையாதுன்னு ஆழ்வார் நிர்வாகம் பண்றார். அது எப்போ தெரியும்னார். எல்லா பெருமாளும் வசதி தானே. அடியேனுடைய நிறைய உபன்யாசங்கள்ல சொல்லியிருக்கேன், இந்த பெருமாளுக்கு நீங்க திருமஞ்சனம் பண்ணி பார்க்கணும். இந்த உப்பிலியப்பன் கோவிலுடைய திருமஞ்சனம் அந்த பெருமாளுடைய திருமஞ்சனத்துக்கு ஈடு அந்த பெருமாள் தான். அந்த பெருமாளுடைய கர்ப்ப கிரகத்துல அந்த பெருமாளை மெல்லிசா திருப்பரி அட்டத்துல சாத்திட்டு கார்த்தால சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு ஒரு திருமஞ்சனமா பண்ணுவா. கிட்டத்தட்ட பெருமாள் ஒன்பது அடி இருப்பார், ஒன்பது பத்து அடி இருப்பார். என்ன உயரம் தெரியுமோ அந்த உப்பிலியப்பன். அந்த கீழே ஒரு பக்கம் மார்க்கண்டேயர், இன்னொரு பக்கம் பூமாதேவி. அந்த சரித்திரத்துக்கு வரேன். அந்த திருமஞ்சனத்தை நீங்க போய் பார்க்கணும். உங்க குடும்பத்துல யாராவது பண்ணலாம், உங்களுக்கே ஏதோ பெருமாளுக்கு பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசைனா பண்ணி பார்த்துருங்கோ. அவ்வளவு அழகு அந்த பெருமாளுக்கு. நன்னா சக்கரை பொடி தூவா. உப்பிலியப்பனுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கீழே பெரிய வேஷ்டி விரிச்சிருவா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பஞ்சாமிரதத்தை அந்த ப பழங்கள்லாம் சேர்ப்பா. அப்புறம் தேனா சேர்ப்பா. அது ஒரு காலத்துல அதுல ஒரு பழக்கம், யாராவது நன்னா பாடிவிட்டான்னு வச்சுக்கோ, போன ஜென்மத்துல தேனா திருமஞ்சனம் பண்ணியிருப்பாம்பா, நம்ம இந்த ஜென்மத்திலயாவது பண்ணி பார்த்து அடுத்த ஜென்மம் வருமான்னு நம்ம பார்க்கணும். ஒண்ணும். ரெண்டாவது என்னன்னா, வேண்டவே வேண்டாம். இந்த ஜென்மத்துல நம்ம திரும தேன்ல திருமஞ்சனம் பண்ணி அடுத்த ஜென்மத்துல நம்ம தோன்றி பகவான் மேல நான் பாடமாட்டேன்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறதுக்கு அதுக்கு நம்ம பா தேனும் வேண்டாம் பாலும் வேண்டாம். அதனால இது வந்து திருமஞ்சனம் பண்ணி பாப்பா, தேனா கொட்டும் பாலா கொட்டும் தயிர், அவ்வளவு அழகா இருப்பார் பெருமாள். கடைசியில என்ன தெரியுமோ, சக்கரை பொடி தூவா. நீங்க அந்த அது அந்த சேவையை சேவிச்சிருக்கோம். அது சின்ன வயசுலேயே அடியன் சேவிச்சு சேவிச்சு அந்த பெருமாள் அகலாதது என் கண்ணு சொல்ற மாதிரி அவ்வளவு அழகான நேத்திரம். அதுல நேத்து அந்த சக்கரை பொடியிலேந்து புருவத்தை வர வைப்பா, சக்கரை பொடியிலேந்து கண்ணை வர வைப்பா, சக்கரை பொடியிலேந்து உதட வர வைப்பா. அவ்வளவு அழகு. சரி, சர்க்கரை எல்லாம் எடுத்துருவா. அடுத்தது மஞ்சள் பொடி தூவா. ஐயோ, அது ஒரு மஞ்சள்ல ஒரு அழகா இருப்பார் பெருமாள். எல்லாவற்றையும் களைந்து விட்டு அந்த பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துவா. ஏன்னா இந்த ஊருக்கே துளசி வனம்னு பேர். இந்த ஊருக்கே இதுல துளசி செடி இல்ல, வனம்.
ஊர் முழுக்க துளசி வனமா இருந்துதான். அப்போ மார்க்கண்டேயர்னு ஒரு மகரிஷி, இதை நீங்க பாகவதத்துல கேள்விப்படலாம். வடதேசத்துல உத்தராகண்ட் மாநிலத்துல பத்ரிகாசிரமத்தின் அருகே மார்க்கண்டேயருங்கிற மகரிஷி, மிருகண்டுவின் பிள்ளை. இந்த மிருகண்டுடைய பிள்ளை சரித்திரம் நீங்க சிவக்ஷேத்திரம் திருக்கடையூர் கேள்விப்பட்டிருப்பேள். திருக்கடையூர்ல சிவபெருமானுக்கு அமிர்த கடேஸ்வரர், அம்பாளுக்கு அபிராம சுந்தரி அப்படின்னு பேர். அங்க அந்தாதி எல்லாம் எழுதினார் பட்டர். இதெல்லாம் ரொம்ப பிரசித்தமான. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கடி முன்கணி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமல பூங்கனை. ஞாபகம் வருதுக்கா? அதெல்லாம் அந்த ஊர்ல ஏற்பட்டிருக்கு. அங்க மிருகண்டுவின் பிள்ளையாக மார்க்கண்டேயர் இருந்தார். அவருக்கு ஒரு வரம் என்னன்னா, ரொம்ப ஞானியா இருப்பார், பதினாறுக்குள்ள போயிடுவார், அவ்வளவுதான். அப்பா சொல்லிட்டார், எனக்கு அந்த மாதிரி ஞானியாவே ஒரு பிள்ளையை கொடு. இல்லாட்டா இன்னொரு வாரம் இருந்தது, நூறு வயசு வரைக்கும் அது ஏதாவது கண்ணா பின்னா புஸ்தகத்தை வச்சு ஒரு ரேலி ரேலியா போயிட்டு இருக்கும், அதுக்கு புத்தியே வளராது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்படியும் ஒண்ணு கொடுத்துருக்கேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு பிள்ளை வேண்டாம், பதினாறுக்குள்ள நல்ல பிள்ளையா வேணும்னு கேட்டபடியால் மார்க்கண்டேயர் பிறந்து விட்டார். இவர் சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவர், லிங்கத்தை பற்றி கொண்டிருந்தார். அப்ப யமதர்மராஜா தான் மகிஷாரூடனாக வந்தபோது பாசக்கயிறை போடுறார். அந்த பாசத்தை பற்றி இழுக்கும்போது சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுது. என்னுடைய பக்தனை இப்படி பண்ணலாமான்னு சொன்ன உடனே அப்படியே கோபம் வந்து சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்திங்கிற கோலத்துல இருக்கார். அப்ப காலசம்ஹார மூர்த்தியாக இருந்த உடனே சொல்லிட்டார், பதினாறு இல்ல சுவா யமன் சொன்னார், இது பாருங்க, நீங்க தானே ரூல் போட்டு கொடுத்துருக்கீள், எல்லாருக்கும் டைம் வந்தா நீ தானே கூட்டுன்னு போகணும்னு சொல்லியிருக்கள், அதுக்காக தானே நான் வந்தேன். சரி ரூல் என்ன சொன்னேன், பதினாறு ஆனா கூட்டுன்னு போகணும்னு சொல்லியிருக்கேள், பதினாறே இவனுக்கு ஆகாது என்றும் பதினாறுன்னு விட்டார். சிந்துரோ பூவே உன் பாடிட்டு இருக்கலாம், பதினாறே இருந்துட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். சரி பதினாறே இருக்கட்டும்னு சொன்ன உடனே இந்த மார்க்கண்டேயர் பார்த்தார், ஐயோ பதினாறே இருந்துன்றதா எப்படி இருக்கும்னு பார்த்தா அப்பவும் மெட்ரோ முடியல, அப்பவும் இது முடியல, எப்ப இருந்தாலும் இது முடியாத போல இருக்கே. இப்படி டீட்டுவரா இந்த பக்கம் பனகல் பார்க்க இடிச்சா அந்த பக்கம் அதை கட்டுறா, அதை பட்டா அந்த பட்டா இதை பண்றா. மதுரை வாயில் அது ஏதோ ஒரு மேல் மேல் பாலம்னு ஒண்ணு மதுரை வாயில போட்டு போட்டு போட்டது போட்டபடி நின்றது நின்றபடி அச்சித விசிஷ்டம் அச்சித்துக்கு கூட மோட்சம் கிடைச்சிடும் போல இருக்கு. அதனால இப்படியே இருந்துட்டு இருக்கேன், எனக்கு மோட்சம் கிடைச்சா போறோம்னார். அப்ப சிவபெருமான் சொல்லிட்டார், இந்த ஃபைல் என்கிட்ட வந்திருக்கப்பா, உனக்கு மோட்சம் வேணும்னு, நான் மோட்சமிச்சேது ஜனார்தனாத், மோட்சம் கொடுக்கக்கூடிய தன்மை நாராயணன் கிட்ட இருக்கு, அங்க போயிடுன்னு. உடனே அவர் என்ன சொல்லிட்டார், சரி நான் மோட்சம் கிடைக்கிறதுக்கு போனோம், போற வழியில ஏதாவது ஒரு இடத்துல இருக்கேனே துளசி வனத்துக்கு வந்தார். துளசி வனத்துல நல்ல பொழுதாக கழிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச போது மகாலட்சுமியும் பூமாதேவியும் நினைச்சாலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இவருக்கு பெண்ணாக பிறக்க வேண்டும். மா மகாலட்சுமி, பூமி பூ, பூவும் மாவும் சேர்ந்து பூமா என்கின்ற பெயரோடு துளசீவனத்தில் பிறந்தாளாம். இந்த மார்க்கண்டேய மகரிஷி தன்னுடைய பெண்ணாகவே எப்படி பெரியாழ்வார் ஆண்டாளை வளர்த்தெடுக்க போறாரோ, எப்ப எடுக்க போறார் பெரியாழ்வார்? புதன்கிழமை சாயங்காலம் ஆறே முக்காலுக்கு எடுப்பார். ஏன்னா அப்பதான் பாண்டிய நாட்டு திவ்யதேசம் வரும், அப்ப எடுப்பார். அப்ப தானே வளர்த்தெடுத்து வந்தார்.